இன்றைக்கி நம்ம புளியோதரை பொடி தான் பார்க்க போகிறோம். 7 பொருட்களை வச்சு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்பர் 1 வந்து கொத்தமல்லி. கொத்தமல்லியை நல்லா வறுத்துக்கோங்க. நம்பர் 2 வந்து மிளகு, அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. நம்பர் 3 வந்து வெந்தயம், அதுவும் நல்லா வறுத்துக்கோங்க. நம்பர் 4 வந்து பட்டை மிளகாய், அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. நம்பர் 5 வந்து கடலப்பருப்பு, அதையும் வறுத்துக்கோங்க. நம்பர் 6 வந்து உளுத்தம்பருப்பு. நம்பர் 7 வந்து பெருங்காயம். இது எல்லாத்தையும் வறுத்து வச்சு ஒரு பொடியாக புழிஞ்சு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா புளி சாதம் செய்யக்குள்ள நமக்கு ஈஸியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு புளி எடுத்து ஊற வச்சாச்சு. புளி ஊறினதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் சட்டியில் நல்லெண்ணெய் விட்டு கடுகு, பட்டை மிளகாய் போட்டு தாளிச்சாச்சு. கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கணும். கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கணும். போட்டுட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். போட்டு நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் இந்த பொடி ஒரு 3 ஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லெண்ணெய் நிறையா விடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நிலக்கடலை கொஞ்சம் போட்டு நல்லா வத்துற அளவு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டால் புளியோதரை ரெடி ஆகிடும். இது ரெடி ஆனோடனே நம்ம ஆற வச்ச சாதத்தில் போட்டு கலந்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த பண்டிகை நாட்களில் இது போல் பொடி பொழிஞ்சு வச்சிங்கன்னா அடிக்கடி நம்ம புளி சாதம் செய்யக்குள்ள எடுத்துக்கலாம். Thank you.